தவக்காலத்தினுடைய இருபத்தி எட்டாம் நாள் என்று நாங்கள் ஆண்டவருடைய பாடுகளை, அவர் பட்ட துன்பத்தை இந்த காலங்களிலே தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த புதிய மாதத்தையும் இன்றைய நாளிலே நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் தேவ நற்கருணையிலே எங்களுக்கு கா காத்து கொண்டிருக்கின்றார். இந்த தேவ நற்கருணையிலே இருக்கின்ற ஆண்டவரோடு நாம் இந்த மாதம் முழுவதும் தொடர்ச்சியான உறவிலே இருக்க அழைக்கப்படுகின்றோம். தீவிய திவ்ய நற்கருணை எங்களுக்கு வாழ்வினுடைய அச்சாரமாயிருக்கின்றது. திவ்ய நற்கருணை எம் வாழ்வுக்கு எல்லாமாக இருக்கின்றது. நாங்கள் பலிகளிலே கலந்து கொள்கின்றோம், வெவ்வேறு பக்தி முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். ஆனால் இந்த மாதத்திலே சிறப்பாக திவ்ய நற்கருணை பேழையிலே இருக்கின்ற ஆண்டவரை தனிப்பட்ட விதமாக அல்லது குடும்பமாக நாங்கள் சந்தித்து தேவ நற்கருணையோடு எங்கள் இருக்கின்ற அந்த உறவை ஆழப்படுத்தி கொள்ள திருத்தந்தை இந்த மாதத்திலே எங்களை அழைத்திருக்கிறார். திருத்தந்தையுடைய கருத்தாகவும் இந்த கருத்து இருக்கின்றது. இந்த மாதத்திலே ஆண்டவருடைய திவ்ய நற்கருணையோடு நாங்கள் தோழமையிலே இருக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த திவ்ய நற்கருணையின் ஊடாகவே ஆண்டவர் தம்முடைய பிரசன்னத்தை எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். இந்த திவ்ய நற்கருணையினூடாக ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்கின்றார். இந்த திவ்ய நற்கருணை ஊடாக ஆண்டவர் எங்களுடைய குடும்பங்களுக்கு ஊட்டம் தருகின்றார். அவை நாங்கள் இந்த மாதத்திலே முயற்சி எடுத்துக்கொள்வோம். ஆண்டவர் எங்களுக்காக திவ்ய நற்கருணையிலே காத்து கொண்டிருக்கின்றார். இந்த மாதத்திலே நாங்கள் ஆண்டுடைய பாஸ்கா விழாவை கொண்டாட இருக்கின்றோம். தம்முடைய உயிருள்ள பிரசன்னத்தின் அடையாளமாக இது என்னுடைய உடல், இது என்னுடைய இரத்தம் என்று தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் எங்களுக்கு ஆன்ம உணவாக ஆன்ம பானமாக தந்து இன்றும் அவர் எங்களுக்கு தன்னுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். பழைய ஏற்பாட்டிலே இருக்கின்றவராய் இருக்கின்றவர் நாமே என்று முச்சடியிலே மோசேக்கு வெளிப்படுத்திய இறைவன் இன்றும் இருக்கின்றவராக இருக்கின்றவர் நாமே என்று இந்த திவ்ய நற்கருணை நூடாக நம் ஆண்டவர் இயேசு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்.
அவை இருக்கின்றவராக இருக்கின்றவர் நாமே என்று ஆண்டவர் தம்மை நமக்கு வெளிப்படுத்துகின்ற போது அந்த வெளிப்படுத்தல் என்பது நமக்கு பெரும் ஆசீர்வாதமாய் அமைகின்றது. என்று சொன்னால் அது மோசேக்கும் ஆசீர்வாதமாய் இருந்தது, இஸ்ராயேல் மக்களுக்கும் ஆசீர்வாதமாய் இருந்தது. அவை ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற தனிப்பட்ட ஆசீர்வாதம். இந்த நற்கருணை சந்திப்பினூடாக நாங்கள் பெறுகின்ற அந்த ஆசீர்வாதம் எங்களுடைய குடும்பங்களுக்கும் எங்களுடைய சமூகத்துக்கும் இன்னும் இறை நம்பிக்கை இல்லாத மனிதர்களுக்கும் பெரும் ஆசீர்வாதமாயிருந்து அவர்களும் ஆண்டவரை அணுகிச் செல்கின்ற மக்களாய் இருக்க இந்த நாட்களே ஆழமாய் நாங்கள் எங்களை இந்த நற்கருணை பிரசன்னத்திலே ஈடுபடுத்தி மன்றாடுவோமாக. ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.